சொல்கிறோம், ஒரு 35 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
38 ரூபா சொல்லி 35 ரூபாய்க்கு போவோன்றீங்க. ஓகே. இப்ப சண்டைக்குன்னு தனியா வளர்க்கணும், இதுக்குன்னு தனியா வளர்க்கணும்.
ஆமா, சண்டைக்கு பயிற்சி கொடுக்கணும்ல. சும்மா ஆட்டு கூட கிடந்துட்டு சண்டை போட்டா போடாது இல்ல.
ஆமா ஆமா. இல்ல காய் அடிச்சு விட்டுருவாங்களா? அப்படி காய் அடிச்சா சண்டை போடாது.
காயடிச்சா சண்டை போடாது. காயடிச்சா பொம்பளை மாதிரி ஆயிடும்ல, 9000ல.
இது இப்ப எத்தனை கிலோ தேரும்? இது
110 கிலோ இருக்குண்ணா உயிரோட.
110 கிலோ உயிரோட இருக்கு. இது என்ன ரேட்டு நான் சொல்லிட்டு இருக்கீங்க?
70 ரூபா சொல்லிட்டு இருக்குண்ணா.
70 ரூபா சொல்றீங்க. ஒரு வழியா ஆட்டு சந்தைக்கு வந்துட்டோங்க நம்ம. பாருங்க எவ்வளவு ஆடு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, என்னென்ன ரேட்டு எல்லாம் போயிட்டு இருக்கு என்னன்றத டீட்டெயிலா விசாரிப்போம் வாங்க. ரேட்டு பேசிட்டு இருக்காங்க பேரு. கோழி எல்லாம் ஏகப்பட்ட கோழியா இருக்கு. வா பாருங்க, எல்லாம் எம்மா பெருவிட சிறுவிட கோழி எல்லாம் இருக்கு. ஐயோ, கட்டி போட்டு கட்டி போட்டு வித்துட்டு இருக்காங்க கோழி எல்லாம். ஆடு எல்லாம் பண்ண பண்ணையா ஏறி இருக்கு போறேன். ஆடு எல்லாம் அந்தாண்ட இருக்கு. வாயா ஆட்டை பார்ப்போம். எவ்வளவு ஆடு இருக்கு பாருங்க. ஐயோ ஒக்க ஆடு. வா, வெளியில போறதுக்கே வழி தெரியலங்க எங்களுக்கு. ஏய், வழியை கண்டுபிடிங்கடா. அந்தாண்ட சைடு போகுமா? செம்மறி ஆடு எல்லாம் அந்தாண்ட இருக்குடா. கொஞ்சம் நவுந்து. அப்பா, ஐயோ மாட்டி போலான் இருக்குடா. ஐயோ ஏ சாமி, ஆட்டு சந்தைனா இதான் ஆட்டு சந்தை இருக்கு. தள்ளி விட்டு போயிட்டு இருக்காங்க எல்லாம்.
அங்கதான் இருக்குங்க வீட்டுல.
அப்போ வெளில வரவே முடியாது.
எல்லாம் போடுவாங்க, போடு சொல்லு.
இது என்ன கடை இது?
இது இது வெள்ளாட்டு கட்டாங்க. இது வந்து ஜோர்ஜத்துக்கு சேர்ந்தது.
இது என்ன ரேட்டு நான் போவோம் இப்போதைக்கு?
ரேட் 30 ரூபாய்னா போகுது.
30 ரூபாய்க்கு போவோம்.
ஆ ஆ
இது இந்த ஆட்டு சந்தையில நீங்க எத்தனை வருஷமா ஆடு வித்துட்டு இருக்கீங்க?
ஆடு 8 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன்.
8 வருஷமா வித்துட்டு இருக்கீங்க.
ஆ
சரி, இது எத்தனை வருஷமா இந்த பண்ணை நடந்துட்டு இருக்கு இந்த சந்தை? அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
சந்தை அது ரொம்ப நேரமா இருந்து நடந்துட்டு இருக்குது.
ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு.
நடந்தது.
சரி ஓகேண்ணா. ஆடுகள் இங்க வந்தா சீப்பா வாங்கலாமா?
சீப்பா வாங்கலாம், சீப்பா வாங்கலாம். அதெல்லாம் விலைக்கு ஒரு மாதிரியே வாங்கலாம்.
ஜம்முன்னு இருக்குங்க ஆடு. இங்க வந்தீங்கன்னா நம்ம தரமான ஆடுகளை பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு போலாங்க. அப்படி இருக்குங்க இந்த சந்தை. பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்குங்க இந்த ஆட்டு சந்தை. வேற லெவல்ல இருக்கு. நாட்டு ஆடுல இருந்து கொடி ஆடு, செம்பரி ஆடு, எல்லா வகையான ஆடும் இருக்குடா. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்ன ரேட்டுக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
விலை கொஞ்சம் அதிகம்தான், என்ன பண்றது, நோம்பு டைம் அப்படித்தான் இருக்கும்.
நோம்பு டைம் அப்படிதான் இருக்கும். மத்த டைம்ல வந்தா ஃப்ரீயா இருக்குமா?
மற்ற டைம்ல எல்லாம் ஃப்ரீயா இருக்கும்.
இப்ப என்ன ரேட்னு அது?
இது வந்து என்னங்க 18 ரூபா 20 ரூபா சொல்றாங்க விலை.
அப்பா அவ்வளவு ரேட்டுக்கு போயிட்டு இருக்கா? எத்தனை கிலோ தேரும் அந்த ஆடு கடா?
அது என்னங்க ஒரு 20 கிலோ தேரும், 20 கிலோக்குள்ளதான் தேரும்.
20 கிலோ தேரும்.
ஆட்டமா.
ஆனா ஒரு கடா 2 பேர் பிடிச்சிருக்கீங்களா? இது என்ன ரேட்டு நான் போவோம்?
அது 38 ரூபா சொல்கிறோம், ஒரு 35 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
38 ரூபா சொல்லி 35 ரூபாய்க்கு போவோன்றீங்க. ஓகே, இது எப்படி கோயில் கடாவா இப்படி நீங்க வளர்த்து கொண்டு சண்டை கடா, சண்டை கடாவும் விற்பனை பண்றீங்க.
இது சண்டை கடாய்.
ஓகே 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 ஓகேண்ணா. 35 ரூபா போவோன்றாங்க இந்த ஒரு கடா. கடா வந்து 38 ரூபா சொல்றாங்க, பட் 35 ரூபா போவோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்குங்க. ஒரு ஆள்லாம் இதை பிடிக்க முடியாது, 2 பேர் சேர்ந்து பிடிச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளவு ஒரு விகாரமா இருக்கு அந்த ஆடு. பா சரியான கெட்டா. இதே ஒரு கெட்டா நிக்கிறது பாரு. அதே மாதிரி கொம்புல போட்டு கட்டியிருக்காங்க. ஏன்னா இதை கழுத்துல கட்டக்கூடாதா? ஏன்னா கொம்புல கட்டுறதுக்கு காரணம்?
கழுத்தில் கட்டினா கழுத்து இருக்குன்னு சொல்லி கொம்பளை கட்டியிருக்காங்க.
சண்டை கடாய்,
டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும் சண்டை ஓடுறாங்க, அதுக்காக கொம்புல.
ஆ கொம்புல தான் கட்டணும்.
பந்தய கடாய், சண்டை கடாய், சண்டை கடான்னு அது கொம்புல தான் கயிறு இது போட முடியும், திருக்காணி தான் போட முடியும்.
ஓ எதுனா? ஆ ஆ
கழுத்துல போட்டா கயிறுலாம் இதாயிரும், ஏறி செத்து போகும்.
ஆடு செத்துருன்றீங்க.
ம், அது சுத்திக்கிட்டே தான் இருக்கும், அடிச்சுட்டே தான் இருக்கும், சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ புரியுது புரியுதுண்ணா. பா இவ்வளோ ஆடுறா. இந்த ஆடுனா இது யாருதுண்ணா?
வேற ஒரு
இதுவும் பார்க்க வேற மாதிரிதான் இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. செம்பரி ஆடா இது?
இதுவும் நாட்டு கடாய் தாங்க.
நாட்டு கடை தான்.
இதெல்லாம் மதுரை சைடு தாங்க.
மதுரை சைடு கடா இதெல்லாம். என்ன வெள்ளாடா? அதான் நாட்டு ஆடுன்னு தான் சொல்றாங்க.
நாட்டு கடாய்.
நாட்டுக்கடா, நாட்டுக்குட்டியா?
சண்டைக்குள்ள பிரதானமா உள்ள குட்டி அதுதான் நாட்டுக்குட்டி.
அந்த குட்டி
ஆமா, எட்டயபுரம் குட்டி அது எல்லாமே. இது இது அது எல்லாமே எட்டயபுரம் குட்டி.
இது எட்டயபுரம்.
ஆமா, அது வீட்டுக்கு சண்டையில வளர்த்த குட்டி, இது ஆட்டு கூட கிடந்த குட்டி.
ம் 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 ம். இப்ப சண்டைக்குன்னு தனியா வளர்க்கணும், இதுக்குன்னு தனியா வளர்க்கணும்.
ஆமா, சண்டைக்கு பயிற்சி கொடுக்கணும்ல, சும்மா ஆட்டு கூட கிடந்துட்டு சண்டை போட்டா போடாது இல்ல.
ஆமா ஆமா. ஆ
அது வீட்டுல வளர்த்து அதுக்கான நவதானியங்கள் கொடுத்து வளர்த்தா சண்டை போடும்.
ஆ சண்டை போடும். இது எத்தனை வருஷமான இந்த ஆட்டு சந்தைக்கு நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
நான் இப்ப சமீபம் ஒரு 6 மாசமா வந்துட்டு இருக்கேன்.
6 மாசமா தான் வந்துட்டு இருக்கீங்க.
ஆமா, எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் ஊர்.
சாத்தான்குளம் பக்கம்.
ஆமா, சாத்தான்குளம் தான்.
சாத்தான்குளம் தூத்துக்குடியில இருந்து வர்றீங்க.
ம், ஆமா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இங்க வந்து விற்பனை பண்றதுக்காக வர்றீங்க.
விற்பனைக்கு மட்டும் வருவோம்.
இப்ப சண்டை கடான்னு சொல்றீங்கல்ல, இதுக்கு என்ன உணவு முறை நான் கொடுக்குறாங்க கொடுக்கலாம்?
ம், இதுக்கு உளுந்தங்குருணை, கொள்ளு, உடம்பு கட்டுப்பாடு வைக்க கொள்ளு.
ஆ ஆ
அதே ஆடு அடுத்த பொட்டை ஆடுல சேர்க்க விட மாட்டாங்க.
சேர்க்க விட மாட்டாங்க.
சேர்க்காம தனிமையா கட்டி போட்டு வளர்ப்பாங்க.
ஆ ஆ இல்ல காய் அடிச்சு விட்டுருவாங்களா? அப்படி காய் அடிச்சா சண்டை போடாது.
காய் அடிச்சா சண்டை போடாது. காய் அடிச்சா பொம்பளை மாதிரி ஆயிரும்ல, 9,000ல அந்த இதாயிரும்.
ஆ ஆ காய் அடிக்க மாட்டாங்க.
அதனால காய் அடிக்க மாட்டாங்க. ஆமா, காய் அடிச்சா சண்டைக்கு ஆகாது.
Okay okay. ஆ
கொழுப்பு ஏறிடும், சண்டை போடாது சரியா.
ஆ
காய் அடிக்காத குட்டி மட்டும் தான் சண்டைக்கு ஆகும்.
ஆனா பொட்டை குட்டி சேர விட மாட்டாங்க.
ஆஹா, பொட்டை சேர விட மாட்டாங்க.
ஆ
பொட்டை சேர்ந்து அது ஏக்கத்திலே தான் நிற்கும், சண்டை போடாது.
Okay okay okay.
தனிமையா இருந்தா மட்டும் தான் சண்டை போடும்.
சண்டை போடுவோம்.
அதுக்கு கட்டுத்தரையே தனியா வைக்கணும்.
கட்டுத்தறியா தனி கட்டுத்தர.
தனி கட்டுத்தரை வச்சா மட்டும் தான் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
வைக்க முடியாது, வளர்க்க முடியாது. அந்த இதெல்லாம் குட்டியெல்லாம் வளர்க்க முடியாது.
ஆ
சராசரியா ஒரு குட்டி வளர்க்க டெய்லி 400 ரூபா செலவாகணும்.
400 ரூபா செலவாகும் கெடாவை, அதாவது சண்டை கெடாவை வளர்க்க.
கண்டிப்பா வளர்க்க 400 ரூபா செலவாகும்.
பா. ஆ
அதுக்கு காலையில, மத்தியானம், நைட்டு 3 நேரம் ஒன்று ஒரு ஒவ்வொரு கிலோ புண்ணாக்கு செலவே 400 ரூபா ஆயிரும்.
ஆ ஆ பா. ஓகேண்ணா.
ஒரு மனிதனுக்கு கூட 200 ரூபா போதும். ஆடு மாடு வளர்க்கணும்னா 400 ரூபா 500 ரூபா வேணும் கண்டிப்பா.
பா. ஆ
ரேட்டு ரொம்ப கம்மியாக கேட்டாங்களா கொடுக்காம நிற்கிட்டோம்.
ஆ ஆ இப்போ நீங்க என்ன ரேட்ண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த கெடாவெல்லாம்?
இந்த ரெண்டு கடை நான் 35,000 ரூபா சொன்னேன்.
35 சொல்றீங்க. ஆ இது வரைக்கும் வந்து வேலை பேசுனாங்களாண்ணா?
கீழே தான் கேட்டுருக்காங்க.
கீழே கேட்டுட்டு இருக்காங்க. ஆ ஓ, இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஆட்டு சந்தையை நான் பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ ஆடுகளை குட்டி வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வா, அப்படியே அந்தாண்ட சைடு சுத்தி பார்ப்போமா? ஓனரே வா, நீ பேசுங்க.
வேண்டாம் வேண்டாம்.
அதான் சொல்றேன்,
இல்லை, ஒரு 1000 ரூபாய் கொடுங்க. இல்லை இல்லை இல்லை, பணம் போதும், நட்டமாக வருவாங்க.
500 ரூபா வித்தியாசத்துல வருது, அதனால வேணான்றாங்க.
நட்டமா ஆகாதீங்க.
இல்லை வேணாம் வேணாம்.
ஏன்னா செலவு குறையும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்லை இல்லை, நட்டமாக வருவார். வேண்டாம் வேண்டாம். இல்லை வேணாங்க, வேணாம் வேணாம்.
வைங்க, வாங்கி.
இல்லை பணமே வேணாம், நீங்க பிடிச்சிட்டு போங்க. வேணாம், இந்தாங்க. எங்க மங்களத்தோட்டு எங்க போயிடுறீங்க?
இல்ல அது உங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம், வீட்டுல வந்து பிடிச்சிக்கிறோம்.
மங்களத்தோட்டு நீங்க எங்க போயிடுறீங்க? இந்தாங்க.
உங்க வீட்டுல வந்து வாங்கிக்கிறோம்.
ஆ இல்லைங்க வேணாங்க.
எதுவும் போட்டு
இல்லைங்க 13.5 வேண்டாங்க. இல்லைங்க 13.5 வேண்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, 13.5 வேணும். ஒரு 1000 ரூபாய் கொடுக்கணும். இல்லைங்க வேண்டாம் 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 வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாம் வேண்டாம்.
ஒரு வீட்டம்மா செல்லுல பார்த்துட்டு புருஷன் இவ்வளவு கஷ்டப்படுதானே 1000 ரூபாய்க்கு
நீ விலையே வேச வேணாம், குடிச்சிட்டு போங்க. என்னங்க விலையே வேச வேணாம், குடிச்சிட்டு
முடிஞ்சிச்சா?
முடிஞ்சது முடிஞ்சது.
முடிஞ்சுது. இந்த 500 ரூபான்றது சிக்கலா தான் இருக்கும்.
ஆமா,
வியாபாரிகளும் வாங்குறவங்களுக்கும் ஒரு சிக்கல் தானே.
500 ரூபா வித்தியாசம் இருக்கு. ஏதாவது செலவு காசுகளையும் இல்லைங்க, வாடகை இருக்கு.
ஆ
4 ரூபாய் ரொம்ப 4000க்கு 500 500 ரூபா 2000 போயிருதில்ல.
ஆ அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
Okay okay. சண்டை வளர்த்துட்டு இருக்காங்களா?
என்னண்ணா?
கயிறு வாங்கினா 10 ரூபா, சுங்கம் 50 ரூபா, 60 ரூபாய் ஆயிடுச்சு.
ஆமா.
அப்புறம் நம்ம டீ செலவு, ஆளும்பாலு, வண்டி வர செலவெல்லாம் இருக்குதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
10 ரூபாய் இருந்ததுன்னா 5 ரூபா 500 ரூபா வந்து நேத்தான ஒரு 5 ரூபாய் ஆகுது. வேணும் வாடகை நம்ம செலவுல.
அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு.
ஆமா, ஈக்குவலா பண்ணிக்கலாம். அப்புறம் அங்க போய் காட்டுக்குள்ள போய் சுத்தி பிடிக்கணும், அங்க செலவாகு.
ம் ம்
அப்புறம் சிறு வர அங்க வர்றவனுக்கு தர கொடுக்கணும், இங்க வர்றவனுக்கு தர கொடுக்கணும். எப்படி ஒரு குட்டிக்கு சந்தை ஏறும்போது 1000 ரூபா செலவாயிரு.
1000 ரூபா செலவாயிடும்.
1000 ரூபா செலவாயிரு.
இப்ப நீங்க இப்ப வித்துருக்கிறது இந்த குட்டியை தான் வித்துருக்காங்களா?
ஆமா, இந்த குட்டியில வித்துருக்காங்க
14 ரூபாய்க்கு போயிருக்கு.
14 ரூபாய். 14 ரூபாய்ங்களா? 14 ரூபாய்.
14 ரூபாய்க்கு போயிருக்கு.
14 ரூபாய்க்கு சரியா தான் போச்சுங்க.
அண்ணன் தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு.
800 ரூபா 700 ரூபா கணக்கு பண்ணிட்டு வாங்கிக்கிறாங்க. ஒன்றும் எச்சாவெல்லாம் வாங்கல.
ஆ
20 கிலோவுக்கு மேலதான் வரும்.
ஆ
22 கிலோ வந்தாலும் அதுலேயே 1400 ரூபாய்ச்சு. மேல் செட்டு ஒரு 2000 ரூபாய் ஆகி அப்பவும் 3500 ரூபா அவங்களுக்கு லாபம் தான்.
ஆமா. புரியுது புரியுது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆட்டு சந்தை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சீப்பா ஆடு வாங்கலாமோ இல்ல அடிச்சு புடிச்சு வாங்கலாமோ எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. இங்க பார்க்கவே வித்தியாசமா இருக்கு. அவ்வளவு ஆடுகள் இங்க கொட்டி கிடக்குங்க. அப்பா நம்ம காலிலே வந்தது நல்லதா போச்சு. இன்னும் கொஞ்சம் லேட்டா இருந்ததுன்னா முடிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா முடியல, நல்ல வேலையா. பாருங்க எவ்வளவு ஆடு சுத்தி ஆடுதான். ஆடு என்ன ரக ஆடுனா இது என்ன ஆடுங்க?
சோஜித்துண்ணா.
சோஜத்து. இது இப்ப எத்தனை கிலோ தேரும்? இது
110 கிலோ இருக்குண்ணா உயிரோட.
110 கிலோ உயிரோட இருக்கு. இது என்ன ரேட்டு நான் சொல்லிட்டு இருக்கீங்க?
70 ரூபா சொல்லிட்டு இருக்குண்ணா.
70 ரூபா சொல்றீங்க. 70. ஏய் வாடா.
எவ்வளோங்க ஐயா இது?
நான் இத்தனை கிட்டாவும் சேல்ஸ் ஆனா? ஆமா பஸ் சேல்ஸ் தான். ஒண்ணு ஒண்ணு என்னென்ன ரேட் நான் போவோம் இங்க இருக்கிற கிடா ஏதாவது பொட்டை ஏதாவது எது?
எது கேட்டாலும் தருவோங்க. கஸ்டமர் எது கேட்டாலும் தருவோம். வாரம் 200 ரூபாய் 300 ரூபாய் வித்துக்கிட்டே இருக்கிறோங்க. எந்த நேரத்துல எப்படி போன் போட்டு கேட்டாலும் நாங்க தருவோங்க.
சரி ஓகேண்ணா. நீங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 7 நாளுங்க. 7 நாளும் இந்த சுற்று வட்டாரத்துல 7 இடத்துல வந்து இந்த ஆட்டு சந்தை நடக்குதுங்க. அந்த 7 ஆட்டு சந்தையிலும் புரோக்கரா இருக்கிற ஒருத்தவரை தாங்க நாம இப்ப சந்திக்க போறோம். அவர் வாயிலிருந்து என்னென்ன வருது, அது என்ன, அந்த புரோக்கர்கள் இந்த இடத்துல வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த ஆட்டு பண்ணையில அப்படின்றதையும் கிளியரா அவர் மூலியமாவே கேட்டு தெரிஞ்சுப்போம்.